வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வலியான் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். ஒரு பேருந்தி இருமலர் தவிசில் ஒரு முறை அயனை ஈன்றனை ஒரு முறை இருசுடர் மீதினில் இயங்கா மும்மதில் இலங்கை இரு கால் வளைய ஒரு சிலை ஒன்றிய ஈரையிற்றழல்வாய் வாளியின் அட்டனை மூவடி நானிலம் வேண்டி முப்புரி நூலொடு மானுரி இலங்கு மார்வினின் இரு பிறப்பு ஒரு மானாகி ஒரு முறை ஈரடி மூவுலகளந்தனை நாள் திசை நடுங்க அஞ்சிறை பறவையேறி நால்வாய் மும்மதத்து இருசெவி ஒரு தனி வேழத்தரந்தையை ஒரு நாள் இருநீர் மடுவுள் தீர்த்தனை முத்தி நான்மறை ஐவகை வேள்வி அறுதொழில் அந்தணர் வணங்கும் தன்மையை ஐம்புலன் அகத்தினுள் செருத்து நான்குடன் அடக்கி முக்குணத்து இரண்டவை அகற்றி ஒன்றினில் ஒன்றினின்று ஆங்கு இருபிறப்பறுப்போர் அறியும் தன்மையை முக்கண்ணால் தோள் ஐவாயரவோடு ஆறு பொதி சடையோன் அறிவரும் தன்மை பெருமையுள் நின்றனை ஏழுலகு எயிற்றினில் கொண்டனை கூறிய அறுசுவை பயனும் ஆயினை சுடர்விடும் ஐம்படை அங்கையுள் அமர்ந்தனை சுந்தர நாள் தோள் முன்னீர் வண்ண நின் ஈரடி ஒன்றிய மனத்தால் ஒரு மதிமுகத்து மங்கையர் இருவரும் மலரன அங்கையின் முப்பொழுதும் வருட அரிதுயில் அமர்ந்தனை நெறிமுறை நால்வகை வருணமும் ஆயினை மேதகும் ஐம்பெரும் பூதமும் நீயே அறுபதமுரலும் கூந்தல் காரணம் ஏழ்விடை அடங்கச் செற்றனை அறுவகைச் சமயமும் அறிவரு நிலையினை ஐம்பால் ஓதியை ஆகத் திருத்தினை அறம் முதல் நான்கவையாய் மூர்த்தி மூன்றாய் இருவகை பயனாய் ஒன்றாய் விரிந்து நின்றனை குன்றா மதுமலர் சோலை வன்கொடி படப்பை வருபுனல் பொன்னி மாமணி அலைக்கும் செந்நெலொன் கழனி திகழ்வனமுடுத்த கற்போர் புரிசை கனக மாளிகை நிமிர்கொடி விசும்பில் இளம்பிறை துவக்கும் செல்வம் மல்கு தென்திருக்குடந்தை செல்வம் மல்கு தென்திருக்குடந்தை அந்தணர் மந்திர மொழியுடன் வணங்க ஆடரவமடியில் அரிதுயில் அமர்ந்த பரம நின் அடியிணை பணிவன் வருமிடர் அகல மாற்றோ வினையே.
ஒரு பேருந்தி இருமலர் தவிசில் ஒரு முறை அயனை ஈன்றனை ஒரு முறை இருசுடர் மீதினில் இயங்கா மும்மதில் இலங்கை இருகால் வளைய ஒரு சிலை ஒன்றிய ஈரையிற்றழல்வாய் வாளியின் அட்டனை மூவடி நானிலம் வேண்டி முப்புரி நூலொடு மானுரி இலங்கு மார்வினின் இரு பிறப்பு ஒரு மானாகி ஒரு முறை ஈரடி மூவுலகளந்தனை நாள் திசை நடுங்க அஞ்சிறை பறவையேறி நால்வாய் மும்மதத்து இருசெவி ஒரு தனி வேழத்தரந்தையை ஒரு நாள் இருநீர் மடுவுள் தீர்த்தனை முத்தி நான்மறை ஐவகை வேள்வி அறுதொழில் அந்தணர் வணங்கும் தன்மையை ஐம்புலன் அகத்தினுள் செருத்து நான்குடன் அடக்கி முக்குணத்து இரண்டவை அகற்றி ஒன்றினில் ஒன்றினின்று ஆங்கு இருபிறப்பறுப்போர் அறியும் தன்மையை முக்கண்ணால் தோள் ஐவாயரவோடு ஆறு பொதி சடையோன் அறிவரும் தன்மை பெருமையுள் நின்றனை ஏழுலகு எயிற்றினில் கொண்டனை கூறிய அறுசுவை பயனும் ஆயினை சுடர்விடும் ஐம்படை அங்கையுள் அமர்ந்தனை சுந்தர நாள் தோள்
நீர் வண்ண நின் ஈரடி ஒன்றிய மனத்தால் ஒரு மதிமுகத்து மங்கையர் இருவரும் மலரன அங்கையின் முப்பொழுதும் வருட அரிதுயில் அமர்ந்தனை நெறிமுறை நால்வகை வருணமும் ஆயினை மேதகும் ஐம்பெரும் பூதமும் நீயே அறுபதமுரலும் கூந்தல் காரணம் ஏழ்விடை அடங்கச் செற்றனை அறுவகைச் சமயமும் அறிவரு நிலையினை ஐம்பால் ஓதியை ஆகத் திருத்தினை அறம் முதல் நான்கவையாய் மூர்த்தி மூன்றாய் இருவகை பயனாய் ஒன்றாய் விரிந்து நின்றனை குன்றா மதுமலர் சோலை வன்கொடி படப்பை வருபுனல் பொன்னி மாமணி அலைக்கும் சென்னலொன்கழனி திகழ்வனமுடுத்த கற்போர் புரிசை கனக மாளிகை நிமிர்கொடி விசும்பில் இளம்பிறை துவக்கும் செல்வம் மல்கு தென்திருக்குடந்தை செல்வம் மல்கு தென்திருக்குடந்தை அந்தணர் மந்திர மொழியுடன் வணங்க ஆடரவமடியில் அரிதுயில் அமர்ந்த பரம நின் அடியிணை பணிவன் வருமிடர் அகல மாற்றோ வினையே.
இடங்கொண்ட நெஞ்சத்திணங்கிக் கிடப்பன என்றும் பொன்னித் தடங்கொண்ட தாமரை சூழும் மலர்ந்த தன் பூங்குடந்தை விடங்கொண்ட வெண்பல் கருந்துத்திச் செங்கண் தழலுமிழ்வாய் படங்கொண்ட பாம்பணை பள்ளி கொண்டான் திருப்பாதங்களே.